Welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/8/2025 நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15வது ட்ரா போயிட்டுருக்கு டிஎல். இதில் வந்து நம்ம சி போர்டு 8ஆம் நம்பர் வரும்னு கனெக்ட் பண்ணியிருந்தோம். அது அழகாக மேட்ச் ஆயிருந்து. ஆல் போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு ரெண்டு நம்பருமே 84 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான், நம்ம அதான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சிருந்தது நல்ல வின்னிங். ஏன்னா இதில் வந்து நமக்கு தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர் இல்லாமலே நமக்கு அப்படியே வந்து வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சுட்டு வராங்க. ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி ஏதாவது பேர் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்களான்னா எந்த நம்பருமே எடுத்து ஆடலை. எல்லாமே வந்த நம்பர் ஆல்ரெடி வச்ச நம்பர் தான். சரிங்களா? ஏன்னா நமக்கு இந்த 84ங்கிறது நமக்கு இந்த மாதத்தில் நிறைய டைம் வச்சுட்டாங்க. பிசி 84ங்கிறதையே நமக்கு நிறைய டைம் வச்சுட்டாங்க. அதை தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி வச்ச நம்பரே வைக்கிறது மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வர்றதில்லை. அதே மாதிரி பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி நிறையா தான் இருக்குது. இப்போ மாதம் கடைசி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 28 தான் ஆயிடுச்சு. ஆனால் பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு இந்த மாதிரி எடுக்காமல் விடுறதுனால நிறைய நம்பர்ஸ் பெண்டிங் நம்பர் ஆயிருது. அது மாதிரி எடுத்தாமல் இருந்தால் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய karunya குழுக்கள், karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் அதே மாதிரியே தான் நமக்கு காமிக்குது. பார்ப்போம் நாளைக்கும் இந்த மாதிரி வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரமே நமக்கு karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 922 நடந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த 9 2ஐயும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த 002ன்னு கொடுத்தாங்க. இதில் அடுத்த ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாம் நம்பர் என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டாம் நம்பரையும் இதையும் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, அப்புறம் இதில் வந்து நமக்கு 54 57ன்னு ஆடினாங்க. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு நம்பர் விட்டு விட்டு ஆடுறாங்க. அது மாதிரி இந்த வாரமும் ஏதாவது நம்பர் விட்டு ஆடுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம எதிர்பார்க்குறோம் நிறைய நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் அடிச்சிருக்கணும். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்திருக்கு. இதெல்லாம் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது, மெயின் பிரதானமாக இருக்குது. பட் இதெல்லாம் எடுக்கிறது இல்லைங்கிறதான் உண்மையான ரீசன். ஏன்னா இதெல்லாம் எடுத்தாங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வின்னிங் நமக்கு நிறையா வரும். ஏன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இந்த மாதத்தில் எங்கேயுமே கிடைக்கல. கஷ்டம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் தேதி 294ன்னு அடிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் எங்கேயாவது ஏ போர்டில் வந்துச்சான்னா வரல. சரிங்களா? நமக்கு வந்து அது மாதிரி வராமல் நிற்கிறதுனால தான் பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் பி போர்டுலேயும் நமக்கு சி போர்டுலேயும் நமக்கு வந்துருச்சு ரெண்டாம் நம்பர். அதே தான் மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 12ஆம் தேதி வாக்கில் அடித்தாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நமக்கு அடிக்கவே இல்லை. கண்டிப்பாக அதை நமக்கு பேஸ் பண்ணி அடிக்கணும். அடித்தாங்கன்னா தான் நமக்கு அடுத்தடுத்த வின்னிங் வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு karunya plus என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 28/8/2025 karunya plus சரிங்களா 587வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 882ன்னு கொடுத்தாங்க. இதுவே டபுள்ஸாக தான் இருக்குது. பாப்பா எப்படி ஆடுறாங்கன்னு. அது போக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 057ங்கிறது போன வாரம் karunya ப்ளஸில் ஆடினாங்க. அதே மாதிரி 184ங்கிறது இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர். 587ங்கிறது ட்ரா நம்பர். சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பருங்கிறது நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் பண்ணால் கூட நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இன்னையோட சேர்த்திங்கன்னா 8 நாளாக பெண்டிங். பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. பார்க்கலாம் எப்படி ஆடுறாங்கன்னு. சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 17, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, சி போர்டில் வந்து நமக்கு 4. இது கூட அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. பட் என்ன ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்க. அடுத்து மூணாம் நம்பரை பார்த்தீங்கன்னா அதுவும் அதே தான் 14. பி போர்டு வந்து நமக்கு ஆல்ரெடி நமக்கு வந்துருந்துச்சு, அது நமக்கு 1, இது வந்து உங்களுக்கு 2, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8, சி போர்டில் வந்து நமக்கு 2, இவ்வளோ தான் பெண்டிங். அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, இன்னையோட சேர்த்துனா 5 நாள் ஆச்சு, 5. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 18. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. பட் ரெண்டாம் நம்பர் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு வந்து ஒரு 2 4 3 4 5 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு, 4 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு. இப்போ 4 நாள் ஆச்சு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்தது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது சி போர்டில். சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு 22, இன்னையோட 23 ஆச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, சி போர்டில் வந்து ஒரு 18 நாள் பெண்டிங்கில் தாங்க இருக்குது. அஞ்சாம் நம்பர் பெண்டிங் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்க? ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்க்கலாம் நமக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் அதே தாங்க, 11 நாளாக பெண்டிங் ஏ போர்டில், பி போர்டில் 10 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 7 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். பட் நாளைக்கு வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 20 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து 5, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம். அதனால் பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு நிறையா தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2, சி போர்டில் 8. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் ஆகிட்டே தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு இப்போ நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வரல. இப்போ 2 1. சி போர்டில் பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து இன்றைக்கி கூட 16 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு. அப்போ வந்து நமக்கு இன்னும் 1 தான், இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஜீரோவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு வந்துச்சு இல்லையா, 2 ட்ராக்கு முன்னாடி. அப்போ 3. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு இது வரைக்கும் 12, ஆமாம் 12 நாளாக வராமல் இருக்குது. சி போர்டில் வந்து 10 நாளாக வராமல் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு இன்னும் பெண்டிங்லேருந்து வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதில் A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன வருது அப்படின்னா எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எனக்கு ஆறாம் நம்பருங்க. ஏன் ஆறாம் நம்பர் வரணுங்க? ரொம்ப நாள் பெண்டிங் கிட்டத்தட்ட வந்து நமக்கு இதையோட சேர்த்துனா ஒரு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 நாளாக பெண்டிங். இப்போ நம்ம 1க்கு 6ன்னு எதிர்பார்க்கலாம், அது மாதிரி வரணும். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் அப்படி இந்த மாதம் எது அப்படி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க.
716 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு 916ன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே வந்து 918ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. இந்த 918 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு 6ஆம் நம்பர் மேலேயும் 8ஆம் நம்பர் மேலேயும் டவுட்டு. சரிங்களா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 9க்கு 6ன்னு வரலாம், 9க்கு 8ன்னு வரலாம். இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 1க்கு 8ன்னு வரலாம், 1க்கு 6ன்னு வரலாம். இந்த மாதிரி நம்பர்களும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ப்ளஸ் பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா இடத்துக்கும் வந்துச்சு. ஏ போர்டில் வந்துச்சானா இல்லை. ஏ போர்டில் நமக்கு இந்த மாதத்தில் 8ஆம் நம்பர் எங்கேயாச்சும் வந்துச்சான்னா ஒரே ஒரு டைம் வந்துச்சு, 581ன்னு வந்து 851ன்னு வந்துச்சு. அது 18ஆம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் வரல. அதுலேருந்து பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் அது நம்ம இன்னையோட சேர்த்துனா 10 நாள் ஆச்சா, அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 0 மேலே டவுட்டு. ஏன்னா 0 கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 0 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 0 வந்து பி போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி 5ஆம் நம்பர். சரிங்க, இந்த ரெண்டு நம்பருக்குமான ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏன் 5ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் மேட்சாக இருக்குது. அதாவது பி போர்டில் மேட்சாக இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 0 5 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? பட் அந்த மாதிரி ஏதாவது 0 5 அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா இப்போ 0 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா நம்ம வந்து 6, அதாவது 6 0ன்னு கொடுக்குறோம், 8 0ன்னு கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி எனக்கு சி போர்டில் நமக்கு திரும்ப வந்து 4ஆம் நம்பருக்கே திரும்ப வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் திரும்ப 4ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா திரும்ப வந்து இந்த 0 8ன்னு வருது இல்லையா, அது மாதிரி 6 0 4 இந்த மாதிரி நம்பர்லாம் வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது மறுபடியும். ஏன்னா பி போர்டில் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆனால் நாளைக்கு ஏதோ ஒரு 0 வரணும்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் வருதானே. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு இன்னொரு நம்பர் மறுபடியும் 9ஆம் நம்பர் அதே இடத்துல மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது நம்ம இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது திரும்ப. ஏன்னா கணக்கு அதே மாதிரி காமிக்குது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 0 இது முதல்ல இது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். இதை தாண்டி ஏதாவது வந்து அந்த 5ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக இவங்க என்ன karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் 0 இல்லாமல் ஆட மாட்டாங்கன்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.